ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி இஞ்சி சட்னி வைப்போம். அதுக்கு கடாயில் ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு அதை நல்லா வதக்கிடலாம். அஞ்சாறு வத்தல், ஒரு பல்லாரியை பொடிசா நறுக்கிருக்கு அதையும் உள்ளே போட்டுடலாம். ஒரு இஞ்சி ஒரு ஒரு சின்ன கிண்ண லெவலுக்கு அதையும் நல்லா வதக்கி கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, மொத்தமாக நல்லா எல்லாம் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆறட்டும். ஆறவும் மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக கொஞ்சம் அதுக்கு தகுந்த உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துட்டு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை தாளித்து அதில் ஊற்றிடலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.